ஹதீஸிலே வருகிறது, இப்படியும் வருகிறது ஒரு சம்பவம், வேற ரிவாயத். ஒரு மனிதர் இன்னொரு மனிதருக்கும் இடையிலே ஒரு பிணக்கு ஏற்பட்டது. என்ன பிணக்குண்டா, அவரது வீட்டில மரம், பேரிச்ச மரம் இருக்கிறது. அந்த பேரிச்ச மரத்தால இவர வீட்டை போற வாரதெல்லாம் கஷ்டம். அதை கொஞ்சம் விட்டு தர சொல்லி சொன்னார், இடம் விட்டு தர சொல்லி. அந்த சகோதரர் அதை நான் விட்டு தர மாட்டேன்னு சொல்லிட்டார். ரசூலுல்லாஹ் கிட்ட வாராங்க. வந்து சொன்ன உடனே ரசூலுல்லாஹும் பேசி பார்க்கிறாங்க. ரசூலுல்லாஹ் பேசி பார்க்கறாங்க, அவர் கொடுக்காருல்ல. சொர்க்கத்தில் உனக்கு மரத்தை அல்லாஹ் தஆலா நட்டிருக்கிறான், பல மரங்களை, இதை கொஞ்சம் விட்டு கூடாப்பான்னு சொல்றாரு. அவர் கேட்கல. ஆனா அது அவருடைய உரிமை, அதை நாங்க யோசிக்கணும். அவர் விரும்பினா கொடுக்கலாம், கொடுக்காம இல்லை, அது வேற விஷயம். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி பார்த்தாங்க, கொடுக்கல. அபு தஹ்தா இதை கேள்விப்படுகிறார். இப்படியாமண்டு அவர் வந்து சொல்றாரு, அந்த மனுஷனோட பேச்சுவார்த்தை, இப்படி உங்களோட இந்த மரத்தை எனக்கு நீங்க விற்கணும், அதுக்கு எவ்வளவு தெரியுமா விலை? என்னிடத்துல தோட்டத்தில் 600க்கும் மேற்பட்ட பேரிச்சம், உயர்தரமான கனிகள் உள்ள பேரிச்ச மரம் உள்ள தோட்டம் இருக்கிறது, அதை உங்களுக்கு நான் தருகிறேன். அவர் ஒப்பந்தம் பண்ணிட்டார், சரின்றார். அதை அப்படியே கொடுத்து போட்டு இந்த மரத்தை வேண்டி ரசூலுல்லாஹ் கிட்ட வாரார். யா ரசூலுல்லாஹ், இந்த மரத்தை நான் அந்த தோட்டத்துக்கு வித்து விட்டேன், கொடுத்து விட்டேன், இதோ இதை நீங்கள் இவருக்கு கொடுத்து விடுங்கள் என்று கொடுக்க சொன்னார். அல்லாஹ்வுடைய தூதர் அவர் கேட்டார், யா ரசூலுல்லாஹ், சொர்க்கத்தில் எனக்கு மரம் நட்டப்படும் தானே? ஆமா. ஒரு சொர்க்கத்தை உனக்கு ஒரு மரம் இல்லப்பா, மரங்கள் தோட்டங்களாகவே இருக்கும் உனக்கு என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. ஆகவே சகோதரர்களே, அவர்கள் எப்படி அந்த சுவர்க்கத்தை ஆசை வைத்தார்கள், எப்படி அந்த நிலையான தர்மத்தை செய்ய நினைத்திருக்கிறார்கள் என்று யோசித்து பாருங்கள். நம்முடைய வாழ்க்கையில் அப்படியா நிலையான தர்மங்களை நாம் செய்திருக்கிறோமா? அப்படி செய்யவில்லை. நாம் என்ன செய்யறோம்டா, நம்முடைய வாப்பம்மா கொடுத்துட்டு போனாலும் வாப்பா பிள்ளையா செஞ்சிட்டாரு, அதை தாங்க திரும்பி வேண்டுறோம். நாங்க இன்றைக்கு பள்ளி வாசல்களுக்குள்ள சண்டை நிர்வாகத்துக்கு வாரதுக்கு என்னத்துக்கு கேட்டா, அந்த பள்ளிக்கு நல்ல சொத்து மத்து இருக்கு, காணி பூமி இருக்கு, நிறைய அக்கௌண்ட்ல காசு இருக்குது, பள்ளியை நல்லா செய்யணுங்கிறதுக்கு இல்லை, பள்ளியில நல்ல இபாதத்து நடக்கணுங்கிறதுக்கு இல்லை, பள்ளியில மார்க்கத்தை மேலோங்க செய்யணுங்கிறது கிடையாது. சில பள்ளி வாசல்களில் நிர்வாகத்தை காணவே முடியாது. பெருநாள் அன்றைக்கு மட்டும்தான் காணலாம் காசுன்றதுக்கு. தராவிக்கு அதுவும் தொலை வர மாட்டான், காசுன்றதுக்கு தான் வருவான்.
ஆகவே சகோதரர்களே, இப்படிப்பட்ட நிலைகள் தான் பள்ளிவாசல்களை தொழுகை இல்லாதவனுக்கு நிர்வாக பொறுப்பு கொடுக்காதுங்க. அல்லாஹ் கண்டிச்சது. நிர்வாகிகள் தொழக்கூடியவன் இல்லை என்றால், நோன்பு வைக்கக்கூடியவன் இல்லை என்றால், ஜகாத்து கொடுக்கக்கூடியவன் இல்லை என்றால் அவனை நிர்வாகியாக வைக்காதீர்கள். இன்றைக்கு காசுக்காரனா இருந்தா அவன் தான் நிர்வாகம். மார்க்கம் அப்படி சொல்லல. தொழுகை இல்லையா தூக்கி விரட்டு அவனை, நோன்பு குடிக்கலையா தூக்கி விரட்டு, நல்ல பழக்க வழக்கம் இல்லையா தூக்கி விரட்டு. எத்தனையோ நல்ல மனிதர்களாக நடித்துக் கொண்டிருப்பவர்களை பார்க்கிறோம். தேவையில்லாத அவர்களுடைய பதவிகளை வைத்து பெண்களோடு அசிங்கமான, கீழ்த்தரமான, கேவலமான தொடர்புகளை வைத்துக் கொண்டிருப்பதை. ஆகவே சகோதரர்களை கவனமாக இருக்க வேண்டும். இவைகள் மிக பாவமான, மிக மோசமான ஒரு செய்தியாக இருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட மனிதர்கள் பள்ளிவாசல்களுக்கு தேவையில்லை. அல்லாஹ்வுடைய பள்ளியை நிர்வகிக்கக்கூடியவன் அல்லாஹ்வை பயந்தவனாக இருக்க வேண்டும், களவாடாதவனாக இருக்க வேண்டும், நோன்பு பிடிக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும், தொழுகையை இமாம் ஜமாத்தோடு நிறைவேற்றக்கூடியவனாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் சில நேரம் இமாம் வரலன்னு அவன் தொழுவிக்கக்கூடிய தகுதி இருக்கணும், அவனுக்கு அதை நியமிக்கணும். இவங்க என்னத்துக்குண்டா நிர்வாகம் நினைக்கிற என்னத்துக்கு பள்ளிவாசலுக்கு லைட்டை போடுறது, இது மட்டும் இதான் வேலை, இது மட்டும் தானே வேலை. கூட மக்களை நெறிப்படுத்தி போட்டீங்களா? மக்களுக்கு மார்க்கத்தை கொண்டு சேர்த்துட்டீங்களா? மக்களை நல்லவள் படுத்திட்டீங்களா? இல்லையே, எல்லாம் ஜீரோவா இருக்கிறது. ஆகவே சகோதரர்களே, நிர்வாக பொறுப்புகள் பள்ளிவாசல் இமாம்களும் நினைத்துக் கொள்ளுங்க. பள்ளிவாசல் இமாம்களுடைய பொறுப்பு என்ன? தொழுவிப்பதோடு முடிந்து விட்டதா? நீங்க பள்ளிவாசல்ல ரெண்டு பேருக்கு கல்யாணம் நடத்தி கொடுக்கிறதோடு உங்களோட பொறுப்பு முடிகிறதா? அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், இமாம்களும் பயந்து கொள்ளுங்கள், முஅத்தின்மார் பயந்து கொள்ளுங்கள், நீங்கள் நிர்வாகிகளாக இருப்பவர்கள் பயந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நிர்வாக சபையிலும் அல்லாஹ்வை பயந்தீர்கள் என்றால் நமது ஊர்களில் பாவச்செயல்களை ஒழிக்கலாம், நமது ஊர்களில் நல்ல நிலைகளை ஏற்படுத்தலாம், நமது ஊர்களில் நிச்சயமாக மற்ற ஊர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கலாம். ஆகவே சகோதரர்களே, அல்லாஹ்வை பயந்து அல்லாஹ்வுக்காக வேண்டி நடக்கக்கூடியவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும் என்பதை இந்த ஹதீசுகள் நமக்கு சொல்லுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வின்